மட்டக்களப்பு தேவாலயத்தில் படுகொலை செய்யப்பட்ட சந்திர பெர்னாண்டோ அடிகளின் நினைவேந்தல். மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட மனித உரிமை செயற்பாட்டாளர் அருட்தந்தை சந்திர பெர்னாண்டோ அடிகளரின் 36ஆவது ஆண்டு நினைவேந்தல் புனித மரியாள் தேவாலயத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் சமாதியில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது. உறவினர்கள் மற்றும் மக்கள் ஒன்றிணைந்து ஈகை சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். 1988ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 6ஆம் திகதி இந்திய இராணுவத்துடன் இணைந்து செயற்பட்ட ஆயுத குழு ஒன்றினால் மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் வைத்து அருட்தந்தை சந்திர பெர்னாண்டோ சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரின் சமாதி புனித மரியாள் தேவாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அவரின் 36ஆவது தினத்தையிட்டு மட்டக்களப்பு சர்வமத ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நேற்று அன்னாரது சமாதியில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதில் சர்வமத தலைவர்கள், வனபிதாக்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னாரின் ஆத்மா சாந்தி வேண்டி அவரின் சமாதியில் உள்ள திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து ஈகை சுடரேற்றி மலர் தூவி விசேட பிரார்த்தனையுடன் அஞ்சலி செலுத்தினர். வணக்கத்திற்குரிய பங்கு தந்தை சந்திர பெர்னாண்டோ 9/8/1948 அன்று மட்டக்களப்பு புளியந்தீவில் பிறந்தார். தனது ஆரம்ப கல்வியை சென்ட் மேரிஸ் பாடசாலையிலும் உயர்கல்வியை புனித மைக்கேல் கல்லூரியிலும் கற்றார். தனது குறுக்கல்வியை இந்திய பெங்களூரிலும் சென்னையிலும் பயின்று 1972ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 21ஆம் நாள் அன்று குருப்பட்டத்தை மட்டக்களப்பு மறை மாவட்ட ஆயர் கிளரின் ஆண்டகை முன்னிலையில் ஏற்றார். உதவி பங்கு தந்தையாக மட்டக்களப்பு நகர் தேவாலயத்திலும், மட்டக்களப்பு தாண்டவன்வெளி மாதா தேவாலயத்திலும், திருகோணமலை மாதா தேவாலயத்திலும், சின்னக்கடை திருகோணமலை தேவாலயத்திலும் பணிபுரிந்து 1978ஆம் ஆண்டு மட்டக்களப்பு ஆயர் இல்லத்தின் நிர்வாகத்திற்கு நிதி பொறுப்பாளராக செயலாற்றினார். 1981ஆம் ஆண்டு மறைக்கோட்டம் முதல்வரானார். இதே கால பகுதியில் கல்லாறு தேவாலயத்தில் பங்கு தந்தையாகவும் இருந்தார். 1984ஆம் ஆண்டு மட்டக்களப்பு மறைக்கோட்ட முதல்வராக பொறுப்பேற்றார். உயிர் நீத்த பின்னர் விடுதலை புலிகளின் தலைவரால் அருட்தந்தைக்கு நாட்டு பற்றாளர் கௌரவம் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.